Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை முட்டு வலி தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் வயசானால் தான் வரும் இந்த முட்டு வலி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு முப்பது வயசு தாண்டின பெண்கள்லேருந்து எல்லாருமே முட்டு வலிக்குது, முட்டி வலிக்குது, ரொம்ப தூரம் நடக்க முடியல, படியில் ஏற முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு முட்டு வலி நிறையா பேருக்கு அஃபெக்ட் பண்ணுது. அதுக்கு காரணம் நம்ம சத்து குறைவான சாப்பாடு சாப்பிட்றதுனால தான். ஆனால் அந்த முட்டு வலியை அற்புதமாக போக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேக்கை வலி இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா போதும், ஒரே ஒருக்க வச்சிங்கன்னா போதும், ஆயுசுக்கும் உங்களுக்கு முட்டு வலிங்கிறது வராது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், இதிலிருந்து நமக்கு என்னென்ன சத்துக்கள் கிடைக்கிது, நம்ம முட்டை எப்படி சரியாக போகுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு மூணே மூணு சின்ன வெங்காயத்தை ஒரு இடிக்கிற உரலில் போட்டு இடிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம இடிச்சிட்டோம். இப்போ இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு இடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா நிறைய கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கல்லுப்பை கூட சேர்ந்து இந்த வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்து நம்ம நல்லா தட்டணும். நல்லா விரல்களால் அப்பப்போ கிண்டி விட்டு கிண்டி விட்டு தட்டுங்க. அப்படின்னா தான் எல்லாம் நல்லா நஞ்சு வரும். இந்த உப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவு கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு துண்டு புளியை சேர்த்து இடிக்கிறோம். நல்லா நசுக்கி விட்டுருங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறோம்.
அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம். இப்போது இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பேஸ்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த பேஸ்ட்டை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஸ்ட்டை கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு முட்டு வலி இருக்குல்ல அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஜென்ரலாக ஒரு மசாஜ் கொடுங்க. இப்படி நீங்கள் மசாஜ் பண்ண பண்ண இதில் இருக்கிற நல்லெண்ணெய், இதில் இருக்கிற உப்பு, இதில் இருக்கிற புளி, இதில் இருக்கிற வெங்காயம், இதில் இருக்கிற சாறு எல்லாமே நல்லா நம்மளோட முட்டு பகுதியில் இறங்கி வரும். இப்படி நீங்கள் லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக இதை புளிஞ்சு கூட சாறை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு மசாஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. டிவி பார்த்துட்ருக்கீங்க, வீட்டில் சும்மா இருக்கிற டைமில் இந்த எடுத்து கொஞ்சம் நல்லா மசாஜ் பண்ணி பண்ணி விடுங்க. நல்லா தேய்ச்சி விட்றப்ப அந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அந்த இடத்துல இருக்கிற புண்ணு அதுவாகவே ஆறும். முட்டி வீக்கமாக இருந்தாலும் அந்த வீக்கம் வந்து அற்புதமாக வத்திரும். இந்த மாதிரி ஜென்டலாக ஒரு மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட முட்டு பகுதியில் நல்லா இதை நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்படியே இது ஒரு பேக்காக அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற எசன்ஸ் ரொம்ப நேரத்தில் அது நல்லா உள்ளக்குள்ளே உறிஞ்சி உள்ளக்குள்ளே நல்லா இறங்கி உள்ளே இருக்கிற அந்த புண்ணெல்லாம் ஆற்றி உங்கள் முட்டு வலியை அற்புதமாக குணப்படுத்தும். முட்டில் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கிற இடத்த சரி செஞ்சு அந்த இடத்துல இயற்கையாகவே ஈரப்பதத்தை உருவாக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதில் ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே புரியும். இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.